வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தோல்வியை சந்தித்ததற்கான காரணம், பெரும்பான்மையை பிடிக்க முடியாமல் போனதற்கான அதிமுக்கியமான காரணம் dhruv rathee அப்படிங்கிற யூடியூபர் தான் அப்படிங்கிற ஒரு அரிய கண்டுபிடிப்பை வலதுசாரி இன்டலெக்சுவல்ஸ் முன் வச்சிருக்காங்க. அந்த கருத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் அப்படின்றது, அந்த வீடியோ இதுல போடப்படாது. அந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய நபர்கள் ஏஎன்ஐ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஸ்மிதா பிரகாஷ் ஒரு podcast பண்ணியிருக்காங்க. அந்த podcast தான் அந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதை போய் பார்த்துக்கலாம். அந்த வீடியோ இதுல பப்ளிஷ் ஆகாது, because of copyright இஷ்யூஸ்னால அதை எதையுமே நம்ம இதுல பப்ளிஷ் பண்ண மாட்டோம். அந்த வீடியோ குறித்து என்னுடைய ஒப்பீனியன் தான் அதுல பேச போறோம். முதல்ல எங்க இது டிஸ்கஸ் பண்ணப்பட்டது, எந்த பேக்டிராப்ல இது டிஸ்கஸ் செய்யப்படுது அப்படின்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலை அனலைஸ் பண்றாங்க வலதுசாரி இன்டெலெக்சுவல்ஸ்னு இந்தியா முழுக்க அறியப்படக்கூடிய நபர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு podcast ல பேசியிருக்காங்க. அதுல பல்வேறு காரணிகள் வந்து பேசப்பட்டிருக்கு. எதனால பாஜக தோத்துச்சு, பாஜக திட்டங்கள் மக்களுக்கு போலையா, இல்ல கேஸ்ட் கால்குலேஷன்ல அவங்க மிஸ் பண்ணிட்டாங்களா, எதுல பாஜக மிஸ் பண்ணிட்டாங்க, ஏன் அவங்களோட மெஜாரிட்டியை பிடிக்க முடியல அப்படின்ற அந்த வருத்தம், கோபம், ஆற்றாமை எல்லாமே அந்த ஸ்பீக்கர்ஸ் கிட்ட இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அங்கதான் யூடியூபர்ஸினுடைய ரோலை வந்து அவங்க குறிப்பிட்டு பேசுறாங்க. குறிப்பாக dhruv rathee, துருவ் ரத்தியினுடைய ரோல் வந்து என்னவாக இருந்திருக்கு, துருவ் ரத்தியினுடைய வீடியோவை இந்தியா முழுக்க வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. இந்தியா முழுக்க மக்கள் கிட்ட அவரோட வீடியோவை போட்டு காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் கிட்ட போய் சேர்ந்து அது வந்து ஓட்ஸா ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. இது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக விழுந்திருக்கு. பாஜக தோல்வி அடைஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் dhruv rathee, Ravish Kumar போன்ற யூடியூபர்ஸ் அவங்களுடைய ரோல் வந்து ரொம்ப பிரதானமாக இருந்திருக்கு. மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. அது ஒரு பக்கம் சேர்க்கப்பட்டாலும் அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் வந்து அது சரியா கவுண்டர் பண்ணல. ஏன்னா இன்னைக்கு துருவ் ரத்தியினுடைய வீடியோ வந்து பீகாரெல்லாம் போட்டு காட்டப்பட்டிருக்கு. பட் பீகார் மக்கள் பெரும்பான்மையாக பாஜகவுக்கு தான் வாக்கு செலுத்திருக்காங்க. Because அங்க இருக்கக்கூடிய பாஜக காரியகர்த்தாஸ் அதை கவுண்டர் பண்ணிருக்காங்க. மற்ற மாநிலங்கள்ல வந்து அதை பண்ணல. மற்ற மாநிலங்கள்ல பண்ணியிருந்தால் இன்னைக்கு பாஜக 272 மார்க்கை வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவையும் ரிலீஸ் பண்றாங்க. அதுல துருவ் ரத்தியினுடைய இடம் வந்து நாலாவது அதிகமாக பார்த்த யூடியூபர்ஸினுடைய பட்டியல்ல நான்காவதாக dhruv rathee இருக்காரு. அப்புறம் ரவிஷ்குமார் மூன்றாவது இடங்கள் இருக்காரு. இவர்கள் வீடியோஸ் வந்து பெரும்பான்மையாக மக்களை போய் சென்றடைஞ்சிருக்கு. வேற ரைட் விங் யூடியூபர்ஸ்னால ஏன் மக்கள் கிட்ட போய் சேர முடியலன்ற கருத்தையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஆர்கானிக்கா இருக்காங்க. அதாவது எந்த வெளியில இருந்து ஒரு பூஸ்டப் பண்ணக்கூடிய எந்த நிகழ்வும் ரைட் விங் யூடியூபர்ஸ்க்கு நடக்கல. லெஃப்ட் விங் யூடியூபர்ஸ்க்கு தொடர்ச்சியாக பில்டப் பண்ணிருக்காங்க. இதை மக்கள் கிட்ட போய் பிரச்சாரம் பண்றது, அதிகமா ஷேர் பண்றது, சப்ஸ்கிரைப் பண்றதுக்கான அந்த மெக்கானிசம் அப்படின்றது லெஃப்ட் எக்கோ சிஸ்டம்ல இருந்திருக்கு, இடதுசாரிகள் தரப்புல இருந்திருக்கு. அவர்கள் மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துக்கான எல்லா வேலையும் அவர்கள் செஞ்சிருக்காங்க. வேற ரைட் விங் யூடியூபர்ஸ், வலதுசாரிகளை ஆதரிக்கக்கூடிய நபர்கள், பாஜக அரசை RSS ஆதரிக்கக்கூடிய நபர்கள், அவங்களும் தொடர்ச்சியாக வீடியோஸை போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாலும் அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை யாரும் பண்ணல. அவங்க ஆர்கானிக்கா குறைந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு அவங்க தொடர்ச்சியாக புஷ் பண்ணி அந்த வீடியோஸை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அதனால அது பெருசா போய் ரீச் ஆகல. இந்த யூடியூபர்ஸ் dhruv rathee போன்ற நபர்கள் அவர்கள் பேசிய அந்த வீடியோஸ், அதை மக்கள் கிட்ட போய் பரப்பக்கூடிய இந்த எக்கோசிஸ்டம், இதெல்லாம் சேர்ந்து பெரிய ஓட் ஷேர், பாஜகவுக்கு போக வேண்டிய ஓட் ஷேரை தடுத்துட்டாங்க அப்படின்ற கருத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. இப்போ இந்த கருத்து வந்து எவ்வளவு கேவலமானது, இவங்க இன்டெலெக்சுவல்ஸ்ன்ற பேர்ல எவ்வளவு கூமுட்டத்தனமா பேசியிருக்காங்க அப்படின்றதான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. முதல்ல பூஸ்டப் பண்றது இல்ல ஆர்கானிக்கா ரைட் விங்கினுடைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, லெஃப்ட் ஐடியாலஜி இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது பாஜகவை எதிர்த்து பேசக்கூடிய நபர்களுக்கு வந்து பில்டப் பண்றாங்க, பில்ட் பண்ணி புஷ் பண்ணி இந்த வீடியோஸ் வந்து ரீச் ஆகுதுன்னு சொல்றதுன்றது அப்பட்டமான பொய். இன்னைக்கு இன்ஃபேக்ட் அந்த வீடியோல கூட பேசுறாங்க, யூடியூபினோட சிஇஓலாம் வந்து பிரதமர் கூட தான் சுத்திட்டு இருக்காரு, ஆனா பாத்தீங்கன்னா அவர் எதுவுமே பண்ணல, இதெல்லாம் கர்டைல் பண்றதுக்கு, இதை தடுத்துவதற்கு dhruv rathee போன்ற அல்லது பாஜக RSS விமர்சிக்கக்கூடிய நபர்கள் பேசக்கூடிய வீடியோஸ், அந்த யூடியூப் வீடியோஸை தடுக்கிறதுக்கான எந்த வேலையும் அவங்க பண்ணல, ஆனா பிரதமர் கூட சுத்திட்டு இருக்காரு, பாருங்க பாஜக எவ்வளவு வீக்கா இருக்குன்னு அதிகார மட்டத்திலையும் அவங்களுடைய வருத்தங்களை எல்லாம் பதிவு செஞ்சிருந்தாங்க. முதல்ல dhruv rathee போன்ற யூடியூபர்களின் வீடியோ மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கப்படுறது வந்து இன்ஆர்கானிக்கா நடந்திருக்கு, புஷ் பண்ணி நடந்திருக்கு, ரைட் விங்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஆர்கானிக்கா பண்ணிருக்காங்கன்னு சொல்றதுன்றது அப்படி ஒரு பச்சையான பொய். ஏன்னா முழுக்க முழுக்க இன்னைக்கு பாஜக எந்த அளவுக்கு மூர்க்கமாக சமூக வலைதளங்களை கையாண்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு யூடியூபர்ஸா இருக்கட்டும், கேமர்ஸா இருக்கட்டும், எல்லா தரப்புல இருந்தும் இன்க்ளூட் பண்றதுக்கு பிரதமர் narendra modi அனைத்து முயற்சிகளையும் எடுத்திருந்தார். கிட்டத்தட்ட கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அவார்ட்லாம் கொடுத்து இந்தியாவினுடைய முதன்மையாக இருக்கக்கூடிய எல்லா யூடியூபர்ஸையும் சந்திச்சு அவங்களுக்கு அவார்டு கொடுத்து பாஜக எப்படிப்பட்ட கட்சி பாருங்க, நாங்க வந்து கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாம் ஆதரிக்கிறோன்ற பேர்ல பெரிய நிகழ்ச்சி நடத்தி அங்க இருக்கக்கூடிய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் பிரதமரை பார்த்து வாயை பிளந்து சிலரை சிதறவிட்ட காட்சிகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டே தான் இருந்தோம். அதுல வந்து இன்னைக்கு கடவுள் மறுப்பு பேசக்கூடிய ஒரு யூடியூபர்லாம் அங்கீகரிக்கப்பட்டாரான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. மிஸ்டர் ஜிகே கூட ஒரு ரோஸ்ட்லாம் பண்ணியிருந்தாப்புல அந்த மொத்த அவார்ட் ஷோவையும் கிட்டத்தட்ட பொய்யாக பொய் புரட்டுகளை பேசக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியில வந்து அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றதை மிஸ்டர் ஜிகே வந்து சுட்டிக்காட்டியிருந்தாரு. இன்னைக்கு beerbiceps அப்படின்ற ஒரு சேனல் எடுத்துக்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 40-50 வருடம் அனுபவம் மிக்க ஒரு ஜேர்னலிஸ்ட் கூட சந்திக்க முடியாம பேட்டி எடுக்க முடியாம இருக்கக்கூடிய மோடி கேபினட்ல இருக்கிற அனைத்து மினிஸ்டர்ஸும் beerbiceps சேனல்ல இன்டர்வியூ கொடுத்திருப்பாங்க. அது முழுக்க முழுக்க bjp ஃபண்டட் சேனல், பிஜேபியை ஒரு ரைட் சைடா மக்கள் கிட்ட ப்ராபகேண்டா பண்றதுக்காகவே உருவாக்கப்பட்டு மொத்த எக்கோசிஸ்டமும் அதற்காகவே வேலை செய்யப்பட்டு அந்த ரன்வீர் கிட்ட இன்டர்வியூ கொடுப்பாங்க. அந்த டிஆர்எஸ் ஷோல முழுக்க முழுக்க பாஜக மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல இமேஜை ஏற்படுத்தணும், மக்கள்கிட்ட ஒரு பாசிட்டிவான இமேஜை கொண்டு போகணும்னு பாஜக இறங்கி வேலை செஞ்ச ஒரு சேனல்னா beerbiceps. Abhi and நியூன்னு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனலையும் மோடி அரசை ஆதரித்து அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் ஆதரித்து மக்களுக்கு ஃபேவராக தான் அவங்க எல்லாமே பண்றாங்க, மக்களுக்கு எதிராக எதுவுமே இல்லைன்னு முழுக்க முழுக்க அரசை நியாயப்படுத்தக்கூடிய வேலையை செய்வதற்கு அபி அண்ட் நியூ சேனலை பயன்படுத்துறாங்க. beerbiceps சேனலை மட்டுமே அவ்வளவு பியூஷ் கோயலா இருக்கலாம், ஸ்மிருதி இரானியா இருக்கலாம், அமைச்சர் ஜெய்சங்கரா இருக்கலாம், இன்னைக்கு நம்ம சமூக வலைதளங்கள்ல அவங்களுக்கு கொடுக்கப்படுற பிம்பம் எல்லாத்தையும் இன்னும் ஒரு 10 டைம்ஸ் இல்ல இன்டூ 100 டைம்ஸ் பில்டப் பண்றதுக்கான அனைத்து வேலைகளும் யூடியூப் மூலமாக பாஜக தொடர்ச்சியாக செய்தது. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ஒரு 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 கேவலமான பேச்சுக்கள், அருவருப்பான பேச்சு, ஹேட் ஸ்பீச் எல்லாத்தையும் நியாயப்படுத்தக்கூடிய வேலையும் அதே சேனல்ல podcast ல பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியா விட்டு நீங்க யாரை வெளியே அனுப்புவீங்கன்னு ஒரு கேள்வியை ஜெய் சாய்தீப் கிட்ட ஒருத்தர் முன்வைக்கிறார். அதாவது இந்தியால இருந்து ஒருத்தனை வெளியே அனுப்பணுன்ற கேள்வியே முதல்ல அவ்வளவு கேவலமானது, தப்பானது. அந்த கேள்வியை ஒரு ஆங்கர் கேட்கிறான், அதுக்கு ஒரு பதிலும் வேற சொல்லப்படுது.
அப்போ ஒருத்தரை நாட்டுல இருந்து வெளியே அனுப்பலாம், நீ இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிற சிந்தனைன்றது எவ்வளவு மட்டமான சிந்தனை. அதை ஒரு ஆங்கர் கேள்வியாக முன்வைக்கிறாருன்னா இது எல்லாமே யாருடைய அஜெண்டாவுக்கு வேலை செய்வது, யாருக்காக வேலை செய்வது அப்படின்றத மக்களுடைய பார்வைக்கே நம்ம விட்டுறலாம். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க திட்டமிட்டு அது ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் யாருடைய பவர் வந்து ஜாஸ்தியாக இருந்தது, யாருடைய கை ஓங்கி இருந்ததுன்னா பாஜகவுடைய கை தான் ஓங்கி இருந்தது. யூடியூபா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அவங்க தான் அப்பர் ஹேண்ட் இருந்தாங்க. அவங்க தான் எல்லா இடத்துலையும் வியூஸா இருக்கட்டும், அதை புஷ் பண்ற விதமாக இருக்கட்டும், அதற்காக இறங்கி வேலை செய்வதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பாஜக முழுக்க முழுக்க செஞ்சுட்டே இருந்தது. சோ முதல்ல அவங்க சொல்ற இந்த ஆர்கானிக் இன்ஆர்கானிக் அப்படின்ற அந்த கான்செப்டே போய் துருவ் ரத்தியை ப்ரொமோட் பண்ணுவதற்கு கட்சிகள் முனைப்பு காட்டின, கட்சிகள் இறங்கி வந்து வேலை செஞ்சது, கட்சிகள் அந்த வீடியோவை ப்ரொமோட் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இது மக்கள் கிட்ட போச்சு அந்த வீடியோ எல்லாமே. இன்னைக்கு பாஜக அரசு என்ன செய்யுது அப்படின்றதை dhruv rathee அப்பட்டமாக வெளியே கொண்டு வந்தாரு. முதல்ல dhruv rathee ஒரு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டரா, பொலிட்டிக்கலா எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நபரான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அவரே அவருடைய கடைசி வீடியோல குறிப்பிட்டிருந்தாரு, நான் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஒரு அகாடமிஷியன், நான் அகாடமிக் சைட்ல மக்கள் என்ன படிக்கணுன்றது தொடர்பாக தொடர்ச்சியாக பிளாக் செய்யக்கூடிய ஒரு நபர். நான் என்ன படிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன மாதிரி படிக்கணுன்ற தொடர்பான டிஸ்கஷன் தான் தொடர்ச்சியாக முன்னெடுத்துட்டே இருந்தேன். ஆனா இந்தியாவுல என்னுடைய தாய்நாட்டுல இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஒரு அரசு கொடூரமாக மக்களை ஒடுக்கிட்டு இருக்கு, முதல்வர்களை கைது செய்து மொத்த இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷன்ஸையும் தன்னோட கையில வச்சிருக்கு. இப்படிப்பட்ட வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது ஹிஸ்டரியில ரைட் சைட்ல நான் இருக்கணும், வரலாற்றுல நாளைக்கு என்னோட பையன் வந்து நீங்க என்ன பண்றீங்க, இந்தியாவில இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நீங்க என்ன உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்களான்னு கேட்டக்கூடாது, நான் முடிஞ்ச அளவுக்கு அவர்களுக்கு எதிராக சண்டை போட்டேன் அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான் நான் இந்தியா வந்து நான் தொடர்ச்சியாக வீடியோஸ் எல்லாமே போட்டேன். மோடி த டிக்டேட்டர் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. இந்த வீடியோவினுடைய தொடக்கம் அப்படின்றதே இந்தியாவை காப்பாற்றணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக விழுமியங்களை காப்பாற்றணும், அது முழுக்க முழுக்க அழிந்து கொண்டு போயிட்டு இருக்கு, ஒற்றைத்துவத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, சர்வாதிகாரத்துக்கு இது வித்திடும்ன்ற அந்த பாயிண்ட்ல தான் நான் பொலிட்டிக்கல் வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சேன். பொலிட்டிக்கல் வீடியோ நான் போட ஆரம்பிச்சோடனே அவ்வளவு ஆதரவு எனக்கு வந்தது. மக்கள் கிட்ட இருந்து கோடிக்கணக்கான மக்கள் வந்து எனக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. என்னுடைய சேனலினுடைய வியூவர்ஷிப்பே முழுக்க முழுக்க தலைகீழாக மாறுனுச்சுன்ற கருத்தை dhruv rathee போட்டிருந்தார். அப்போ எப்படி dhruv rathee video மக்கள் முழுக்க கொண்டு செல்லப்பட்டது அப்படின்னா, மக்களுடைய பிரச்சனையை ஒருத்தர் பேசுறாரு, மக்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சவாலை வந்து பேசுறாரு, அரசு செய்யக்கூடிய ஒடுக்குமுறையை ஒருத்தர் பேசுறாரு. அது இவன் சொல்லா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படுது. மக்கள் பாக்குறாங்க, மக்கள் ரியாக்ட் பண்றாங்க, மக்கள் அதை கொண்டாடுறாங்க. அப்படிதான் நம்ம dhruv rathee ரீச்சை பார்க்க முடியும். வேற தொடர்ச்சியாக இன்னைக்கு பீர் பைசப்ஸா இருக்கட்டும், அபியன் நியூ சேனலா இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட சேனலை சொல்லிட்டே போலாம். இந்த சேனல் எல்லாமே திட்டமிட்டு பாஜகவினுடைய ப்ராபகேண்டாவை, அவங்களுடைய கருத்தை, அவங்களுடைய சித்தாந்தத்தை பரப்புவதற்காகவே இந்த சேனல்ஸ் எல்லாமே பயன்படுத்தப்பட்டது. அதுவும் இன்ஆர்கானிக்கா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. அப்படி சேர்க்கப்பட்டும் அது பலன் அளிக்கல அப்படின்றதுதான் யதார்த்தம். இதை ஒத்துக்க முடியாம, இதை அங்கீகரிக்க முடியாம, இதை டைஜஸ்ட் பண்ண முடியாம தான் அவங்க எல்லாரும் உட்கார்ந்து கதறிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. லெகசி மீடியா உடைய சப்போர்ட் இருந்தது. லெகசி மீடியாவும் பெருசா பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணல. யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து காலி பண்ணிட்டாங்க. லெகசி மீடியா அவங்க சொல்றது இங்க இருக்கக்கூடிய main stream channel. Main stream channel முழுக்க முழுக்க என்னென்ன பண்ணாங்க கடந்த 10 ஆண்டுகளாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்னவாக இருந்ததுன்னு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம எல்லாருமே பார்த்துட்டே தான் இருந்தோம். புல்டோசர் வச்சு ஒருத்தர் வீடை ஒருத்தவங்க இடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடிச்சவனோட மனநிலை என்னவா இருக்கும், அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான், இனிமே திரும்ப அந்த வீடை அவனால கட்ட முடியுமா? ஒரு சாதாரண எளிய மனிதனுடைய அதிகபட்ச கனவு அப்படின்றதே வீடாக தான் இருக்கும். அந்த வீடை புல்டோசர் வச்சு எடுக்கிறாங்க. இதை பேசுவாங்களான்னு பாத்தீங்கன்னா இது கிடையாது. அந்த புல்டோசர் மேல ஏறி நின்று அங்கேருந்து லைவ் கொடுக்க வேண்டியது. இதெல்லாம் அப்பட்டமாக இந்தியாவில் நடந்த காட்சி. இதெல்லாம் சினிமாவில் கூட கற்பனை கூட நமக்கு தோணாது, இப்படிலாம் ஒருத்தனால பிஹேவ் பண்ண முடியுமா, இப்படிலாம் நடந்துக்க முடியுமான்னு. அவ்வளவு வெளிப்படையாக அரசினுடைய அத்தனை விஷயங்களையும் எளிய மனிதர்களுக்கு எதிராக செய்யப்பட்ட எல்லா விஷயத்தையும் நியாயப்படுத்துவது. பாஜக ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடியே இவங்க சொல்லுவது, ஒரு போராட்டம் பண்றான்னா பாஜக அவனை அர்பன் நக்சல்னு சொல்றதுக்கு முன்னாடி, அவனை வந்து ஒரு ஆன்டினின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஊடகவியலாளர்களே சொல்லி முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஊடகம் தான் அவங்களுடைய கையில் இருந்தது. அந்த ஊடகத்தை வைத்தும் பாஜக படுதோல்வி தான் சந்திச்சிருக்காங்க. அந்த ஊடகத்தை வைத்தும் பாஜகவால வெற்றியை பெறவில்லை. ஏன்னா களத்துல மக்கள் உண்மையின் பக்கம் நின்றுருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். இந்த மொத்த விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உண்மை வந்து யார் சொன்னாலும், எவ்வளவு சாதாரண நபர் சொன்னாலும் நிச்சயமாக அது இறுதியில வெற்றி பெறும். பொய்யை நீங்க எப்படிதான் வச்சு பரப்பினாலும், எவ்வளவு பேர் சேர்ந்து அந்த பொய்யை பரப்பிட்டே இருந்தாலும் மக்கள் கிட்ட அது எடுபடாது அப்படின்ற உண்மையை தான் இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட்ஸ் காமிச்சிருக்கு. இது எதையுமே டைஜஸ்ட் பண்ண முடியாம தான் வலதுசாரி இன்டலெக்சுவல்ஸ் சொல்லக்கூடிய நபர்கள் அவ்வளவு பேச்சை வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய தோல்வி அப்படின்றது பொய்யை ரொம்ப நாள் பேசிட்டே இருக்க முடியாது. ஒருத்தனை ஒரு நாள் ஏமாத்தலாம், பலரை வந்து பல நாள் ஏமாத்தலாம், எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாத்திட்டே இருக்க முடியாதுன்றதுதான் 2024 எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடம். பட் அதையும் அங்கீகரிக்க மனமில்லாமல், அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இவ்வளவு தூரம் இந்த சங்கிகள் கதறிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப எவிடென்டா தெரியுது. இன்னைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையை காங்கிரஸ் பிடிக்கலனா கூட ரொம்ப கம்ஃபர்டபுளா எதிர்கட்சி வரிசையில உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ஆளுங்கட்சியாக மாறதுக்கான வாய்ப்பும் அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா ஆளுங்கட்சியாக இன்னைக்கு மாறினாலும் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அந்த நாள்ல இருந்து கதறிட்டு இருக்கிறத நம்மளால கண்டினியூஸா பார்க்க முடிஞ்சுட்டே இருக்கு. பாஜக ஒரு லெகசி மீடியான்னு அவங்களே சொல்லக்கூடிய அந்த லெகசி மீடியாவினுடைய சப்போர்ட் இருந்தும், இன்னும் பல அனைத்து ஏஜென்சியினுடைய சப்போர்ட் இருந்தும், அவ்வளவு பணம் இருந்தும் ஒரு மாபெரும் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இது எதுவுமே இல்லாம தான் இந்தியா கூட்டணி இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்கு அப்படின்றதை அவங்க வாயிலிருந்தே நம்மளால கேட்க முடியுது. ஏன்னா அவ்வளவு கதறல்கள் இன்னும் நிறுத்தாமல் தொடர்ச்சியா கதறிட்டே தான் இருக்காங்க. பாஜக எப்படி இவ்வளவு தோல்வியை சந்திச்சாங்க, எதுல பிரச்சனை வந்துச்சு, எப்படி விட்டாங்க, அதாவது இவங்களே போய் சரி பண்றாங்க போல. பாஜக அந்த கட்சியை காப்பாத்துறதுக்கு முன்னாடி நாங்க வந்து அதை காப்பாத்துறோன்ற அளவுலதான் இவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கு. அண்ட் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பொய்ய எவ்வளவு நாள் பேசினாலும் அந்த பொய் ஜெயிக்காது. உண்மை வந்து எவ்வளவு சாதாரண நபர், ஒரு எளிய நபர் பேசினாலும் மக்கள் அதுதான் ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்றதுதான் 2024 ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய பாடமாக இருக்கு. மற்றவர்களுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.